இன்றைக்கி கழனி புளிச்சாறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் கழுவுற தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. செகண்ட் டைம் கழுவுற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நிறைய சத்து இருக்குது. இப்போ அந்த தண்ணியில் தான் நம்ம வந்து இது பேர் தான் கழனி. இந்த இதில் வந்து நம்ம ரசம் மாதிரி செய்ய போகிறோம். இதுக்கு பேர் வந்து கழனி புளிச்சாறு. இது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போ இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம இந்த வெங்காயம் நல்லா வதங் பச்சை மிளகா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணியை இதில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த தண் புளி தண்ணியையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கழனி தண்ணியும் இந்த புளியும் சேர்க்கறதுனால தான் இது பேர் வந்து கழனி புளிச்சாறு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்துட்டு நம்ம கொதிக்க விடணும். ரசம்னா நம்ம முறை கட்டின உடனே வந்து நம்ம ரசம் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து நல்லா கொதிக்கணும். இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டென் மினிட்ஸ் அது கொதிக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அந்த அரிசி கழுவுன தண்ணியும் புளியும் சேர்ந்து நல்லா உங்களுக்கு வந்துட்டு வெந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கனாலே உங்களுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நம்மளோட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான கழனி புளிச்சாறு ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அவ்வளோதான். இது சாப்பிட்றதுக்குமே உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.